வணக்கம் நண்பர்களே, welcome to R R Media Simply The Best. நம்ம காரைக்காலில் தான் இருக்கோம். எங்கள் சார் காரைக்காலில் போஸ்டிங் போட்டதுனால அங்கே அவர் ஸ்டே பண்ணியிருக்க அந்த வீட்டில் தான் இருந்து இப்போ கிளம்புறோம். இதுதான் காரைக்கால் அம்மையாரோட கோவில். இது நைட் டைம்ன்றதுனால நம்ம ஃபோனில் தான் எடுக்கிற வீடியோலாம், அதனால் அந்த கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோவிலில் நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போதே காரைக்கால் அம்மையாரோட மூ அந்த மூலவர் சிலை வந்து தெரிஞ்சிச்சு. அவங்க கும்பிட்டுட்டு சரௌண்டிங் பார்த்திங்கன்னா கருங்கல்களாலே அழகாக அவங்களோட கதைகளை வந்து பதிச்சு வச்சுருந்தாங்க. கீழே பெயிண்டாலேயும் எ என்ன என்னன்றதை வந்து சம்பவங்களை எழுதி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ராகுலுக்கு ஒன்று ஒன்றா படித்து அந்த கதைகள் எதுக்காக எதோடு சம்மந்தப்பட்டது, இந்த சிலையை பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நின்று நிதானமாக அந்த ஸ்டோரியெல்லாம் கேட்டான். இந்த ஸ்டோரியெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்க வாசகங்களை வந்து வாசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோவிலை சுற்ற ஆரம்பித்தோம். நான் கோவில் ரொம்ப பெருசாக இருக்கும், நம்ம சிதம்பரம் கோவிலுக்கெலாம் போகிறா போல் இருக்கும். காரைக்கால் அம்மன் கோவில் ரொம்ப எக்ஸைட்டிங்காக போனேன். ஆனால் சின்ன கோவிலாக இருந்தாலும் நம்ம என்ன எதுக்காக போனோம், என்ன பார்க்கணும், எதனால் அந்த கோவில் உருவானதுன்றதை அழகாக அங்கே வந்து பதிச்சு வச்சுருந்தாங்க. அதுபோல் அங்கே இருக்க பெயிண்டிங்லேயும் அழகாக அந்த கதைகளை வந்து கலர்ஃபுல்லாகவும் கொடுத்துருந்தாங்க. பெயிண்டிங்காவது நம்மளுக்கு வந்து போயிடும்னுவாங்க. இந்தமாரி இருக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது இல்லையா? அந்த காலத்து கோவிலெல்லாம் சிற்பங்கள் இப்போ வரைக்குமே நமக்கு கதை சொல்லுதுல்ல, அந்த மாதிரி இந்த இதுவும் வந்து சூப்பராக நேர்த்தியாக அழகாக செய்திருந்தாங்க. பாருங்கள், பெயிண்டிங்லேயும் சூப்பராக கதைகள் வந்து எழுது வரையப்பட்டிருந்தது. பார்க்கவே நின்று நிதானமாக பார்க்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் சாமியை கும்பிட்டு முடிக்கவும் க அந்த நடையை சாத்துறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. லேட் ஆகிடுச்சு அவர் ஸ்கூல்லேருந்து ரிட்டன் வந்து எங்களை கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு. அது இருந்தாலும் அந்த ஒன் டூ டேஸ் மட்டும் தான் ப்ரோக்ராம் போட்டு போனதுனால கிடு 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 கிடுன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோவிலில் இருக்கிற ஃபோட்டோஸை வந்து கவர் பண்ணி எடுத்துட்டேன். காரைக்கால் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக காரைக்கால் அம்மையாரை வந்து இந்தமாரி டைமில் போய் காரைக்கால் அம்மையார் இந்தமாரி டைமில் போனீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். கூட்டமே இல்லை. நாங்கள் தான் அர்ச்சகர் கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி கோவில் வந்து ஃப்ரீயாக இருந்தது. ரிலாக்ஸாக நின்று இடிபிடி இல்லாமல் சாமியை கும்பிட்டுட்டு நிம்மதியாக வந்தோம். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி உக்காந்துட்டு அந்த நடை சாத்துறவர் நாங்கள் கும்பிட்றோன்றனால வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு செகண்ட் உக்காந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் செவுத்துல வந்து திருச்சிற்றம்பலம் அந்த வாசகங்கள்லாம் அழகாக எழுதியிருந்தாங்க. படிக்க கொஞ்சம் கடினமாக ஆனால் புரிதலோடு இருந்தது. எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொருத்தருமே அதை வாசித்து பார்த்தோம்.
இந்த கோயிலில் எல்லா கடவுளோட சந்நிதிகளும் மோஸ்ட்லி இருந்துச்சு. நம்ம எல்லா கோவிலுக்கும் நார்மலாக சிவன் கோவிலுக்கெலாம் போவோம் இல்லையா, அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. மகாலட்சுமி தாயார், பிரம்மா, பிரம்மாவுக்கு வந்து சிலைகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே பிரம்மாவும் இருந்தார். இவங்க தான் சண்டீஸ்வரி. இவங்கெல்லாம் திருவிழாவில் அழகாக இது பண்ண. எதுக்காக இந்த வீடியோ வந்து இப்போ போட்டேன்னா, வர பத்தொன்பதாம் தேதி மாங்கனி திருவிழா காரைக்காலில் நடக்க போகுது. அந்த திருவிழா ரொம்ப கோலாகலமாக ரொம்ப சூப்பராக இருக்குமா. மாங்காவால் தூக்கி தூக்கி வீசி இதெல்லாம் பண்ணுவாங்கன்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் இந்த வாய்ப்பு கிடச்சுன்னா நிச்சயம் போய் பார்த்துட்டு வாங்க. இது பக்கத்தில் இருக்க குளம், அது இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் அதையும் பூட்டிட்டாங்க. அதனால் நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு சாமிக்கு மிக்க மகிழ்ச்சியாக என் வீட்டுக்காரர் வந்து இந்த ஊரில் தங்கினதில், இந்த வேலைக்கு வந்ததில் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நன்றியை சொல்லிவிட்டு, நாங்கள் நம்ம ஒரு பீச் இருக்குது, பீச்சை காட்டுறேன்னு கூப்பிட்டுட்டு போனார். அதே போல் பீச்சை போய் நாங்கள் கால் நனைக்கல, அந்த ரோட்லேயே நின்று இதான் பீச்சுன்னு காட்டிட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டார். இருந்தாலும் லைட்
ராட்டினங்க அந்த மாதிரிலாம் சுற்றி இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பிட்டோம். ஏன்னா அடுத்த நாள் ஒரு கோவிலுக்கு போகணும், அதுக்கு தயாராகணுன்ட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.